குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வேலூரில் பொருளாதார பிரிவினுடைய வேலூர் கோட்ட மாவட்ட நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கோட்ட பொறுப்பாளர் மகாலட்சுமி அவங்க இருக்காங்க. வெள்ளூரினுடைய பொருளாதார பிரிவு தலைவர் அவர்கள் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை நார்த், சவுத் அப்படின்னு ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய கூட்டம் இங்க இன்னைக்கு நடந்தது. இது ஒரு அறிமுக கூட்டம். இந்த பிரிவுகள் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஒவ்வொரு கோட்டமாக சென்று அந்த மாநில மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறது, அமைப்பு ரீதியாக எங்களுடைய கட்சியை கீழே வரைக்கும் எப்படி பலப்படுத்துறது, அதற்கு பிறகு ஒவ்வொரு பிரிவும் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய நிர்வாகிகள் தமிழகம் முழுக்க இது மாதிரி கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பொருளாதார பிரிவோட கூட்டம் இந்த இடத்துல நடந்திருக்குது. எங்களுடைய நிர்வாகிகள் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திய பிறகு எப்படி ஒன்றிய அளவுல நம்முடைய அமைப்பை பலப்படுத்துவது, பொதுமக்களுக்கு எந்த விதத்துல பொருளாதார மேம்பாட்டிற்கு எங்களுடைய பிரிவு உதவி செய்ய முடியும், அடுத்த ஜெனரேஷனான மாணவர்களுக்கு இந்த கடந்த 11 வருஷத்துல எந்த விதமான மாற்றங்களை எங் மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இந்த GST விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய வரலாற்று புரட்சியாக எங்களுடைய கவர்மெண்ட் செஞ்சிருக்கு. அதை எப்படி பொதுக்கூட்டமாக, தெருமுனை கூட்டமாக, பேம்ப்ளெட்ஸ் மாதிரி இஷ்யூஸ் பண்றது, இல்லை பேனர் வைத்து அதுல முக்கியமான செய்திகளை சொல்வது, இப்படி பொருளாதார பிரிவு மக்களிடத்துல எப்படி ரீச் ஆகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஆலோசனை கூட்டமாக இது இருந்தது. இதுக்கு வேலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்களும் வந்திருந்து தலைமை தாங்கினாங்க. எங்களுடைய மாவட்ட பிரதிநிதிகள் எல்லாருமே இங்க இருக்கிறாங்க. அவங்க இந்த செக்ரட்டரியோட வழிகாட்டுதல்கள்ல அவர்கள் எல்லோரும் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எங்களுடைய அமைப்பு மிக சிறந்த முறையில 2026 தேர்தலை முன்னிறுத்தி அதோடைய பணிகளை நாங்க துவங்கி இருக்கிறோம்.
மேம், GST வரி குறைப்பு பிற்பாடு எத்தனை சதவீதம் வந்து மக்களுடைய வாங்கும் சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு?
சார், மிகப்பெரிய அளவு ஒரு சாதாரண குடும்பத்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தீபாவளியில ஒரு குடும்பத்துக்கு 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் வரைக்கும் நமக்கு பலன் கிடைச்சிருக்குது. அதே இது ஒரு நடுத்தர குடும்பம் எடுத்துக்கோங்க, நமக்கு கார் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருந்தது. இன்னைக்கு ஒரு சிறிய கார் 1,06,000 ரூபாய் வரை விலை குறைந்திருக்குது. அப்போ அதற்கு கொடுக்கக்கூடிய முன்பணத்தை வைத்து ஒரு வீட்டில் உள்ள இன்னொரு பிள்ளைக்கு ஒரு இருசக்கர வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு பர்ச்சேசிங் பவர் அதிகமாயிருக்குது. அது கண்கூடாக இந்த தீபாவளியினுடைய விற்பனையில நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருக்கு.
வேளாண்மை துறையில் எந்த அளவுக்கு இது வரவேற்பு?
சார், வேளாண்மை துறையை பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு வந்த பிறகுதான் இந்த 11 வருஷங்கள்ல ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நம்ம விளைபொருட்களுடைய அடிப்படை ஆதார விலையை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது 6000 ரூபாய் கொடுக்கிற ஊக்கத்தொகையாக இருந்தாலும் சரி, இல்ல மண்வள அட்டையாக இருந்தாலும் சரி, கிசான் கிரெடிட் கார்டு கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, பயிர் காப்பீடு அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தது எங்களுடைய மத்திய அரசு தான். இந்த 11 வருஷ காலத்துல வறட்சியாக இருக்கட்டும், பெரும் வெள்ளமாக இருக்கட்டும், இந்த விவசாயிகளுடைய துயர்ல கூட இருந்து அவர்கள் அடுத்த பருவத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு எந்த அளவிற்கு பணம் மூலமாக ஊக்கப்படுத்த முடியுமோ, மாரல் சப்போர்ட் எல்லாருமே கொடுக்கலாம், ஆனால் பொருளாதாரம் தான் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படை. அதற்கு எங்களுடைய அரசு முன்னிருந்து செஞ்சுட்டு இருக்கு.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு உங்களுடைய விங்கு மூலிமா பப்ளிக்கு எந்த அளவுக்கு இது அவேர்னஸ் பண்ண ஏற்பாடு?
சார், நாங்க வந்து ஆல்ரெடி பேம்ப்ளெட்ஸ் எல்லாமே இஷ்யூ பண்ணியிருக்கிறோம். பொது கூட்டங்கள் நடத்துவதற்கு அடுத்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தெருமுனை கூட்டங்கள், கிராம பகுதிகளில் தெருமுனை கூட்டங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். பெருநகரங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய பேனர்ல முக்கியமாக என்னென்ன பொருள் நாம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல விலை மாற்றம் ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக பேனர் வச்சிருக்கிறோம். இதற்கு பிறகு வீடு வீடாக சென்று நோட்டீஸ் கொடுத்து எப்படி அந்த மாற்றம் எங்களுடைய மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறது எங்களுடைய முக்கியத்துவம்.
வர எலெக்ஷனில், அசம்பிளி எலெக்ஷனில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு எதிரொலிக்குமா?
மிகப்பெரிய தாக்கத்தை வந்து அது நீங்க பார்க்க தான் போறீங்க. எந்த அளவிற்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் மத்திய அரசினுடைய திட்டங்கள் பயனாளிகளாக இருக்கிறார்களோ, அது ஜல்ஜீவன் திட்டத்தில இருந்து போஷன் அபியான்ல இருந்து அத்தனை திட்டங்களும் இருக்குதோ, அது போல இந்த ஜிஎஸ்டியின் மூலமாக ஒரு குடும்பம் ஒரு மாதத்திற்கு பட்ஜெட்ல துண்டு விழாம எவ்வளவு அழகாக இந்த பொருளாதாரத்தை எங்களுடைய மத்திய அரசு முன்னேற்றி இருக்குது அப்படிங்கிறது ஓட்டாக வாக்காக எங்களுக்கு மாறும்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு நாங்கள் ரொம்ப வருஷமாக வலியுறுத்திட்டு இருந்தோம், இப்போதான் வந்து பாஜக கம்மி பண்ணியிருக்காங்கன்ட்டு காங்கிரஸ்.
ஏங்க, இந்த பினான்ஸ் மினிஸ்டரை தான் ஒண்ணுமே தெரியாத பினான்ஸ் மினிஸ்டர்னு நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் சொன்னாங்க. இன்னைக்கு இது ஜெயிச்சிருச்சு, நாங்க பெரிய அளவிற்கு மக்களிடத்துல போய் ரீச் ஆயிட்டோம்னு சொன்ன உடனே இதை நாங்க ஏற்கனவே செஞ்சுட்டோம்னு சொல்றாங்க. இப்படி சொல்றது, ஸ்டிக்கர் ஒட்டுறது இவங்களுக்கு புதுசு கிடையாது. ஏன்னா முதல் முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா டைரக்டாக டிஜிட்டல் முறையில மக்களுக்கு பணம் செலுத்துகிற முறை வரும்பொழுது சொன்னாங்க நாங்க இதை கொண்டு வந்தோம்னு. அது ராஜஸ்தான்ல செயல்முறைப்படுத்தி ஃபெயிலியர் ஆச்சு. ஆனால் எங்களுடைய மத்திய அரசு அதை சக்சஸ்ஃபுல்லாக இன்னைக்கு டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது மூலமாக, ஏன்னா இதை நான் சொல்லலை, ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னாங்க, 1 ரூபாய் கொடுத்தா 17 பைசா தான் வந்து கீழே இருக்கிறவனுக்கு போய் சேருதுன்னு. இன்னைக்கு 1 ரூபாய் எங்களுடைய மத்திய அரசு கொடுத்ததுன்னா அதே 1 ரூபாயாக கீழே போயிருக்குது அப்படின்னா அதற்கு எங்களுடைய டிஜிட்டல் சிஸ்டம் காரணமாக இருக்குது. அதே போல டிஜிட்டல் என்ட்ரியை கொண்டு வரும் பொழுது ப. சிதம்பரம் சொன்னாரு, 2 வெங்காயம் ஒரு தக்காளியை எப்படி வந்து இது QR கோடு கொடுத்து வாங்க முடியும், UPI கொடுத்து வாங்க முடியும்னு. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, கீரை கட்டு விற்கிற அக்கா ரோட்ல QR கோடு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு பெரிய தொழில்நுட்பமும் இல்லாமல் அதை சாதிச்சு காட்டி இருக்குது. இப்படி எல்லா விஷயத்திலும் நாங்க தான் செஞ்சோன்னு பேர் வச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு புதிய விஷயம் கிடையாது.